அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய நண்பர்களே, வாழ்த்துவதற்கும் பாராட்டுவதற்கும் இந்த பதிவு. மௌலானா மௌலவி நூருதீன் கலீமி ஹஜரத் அவர்கள் 8 ஆண்டுகளாக ஒரே பள்ளிவாசலில் இமாமத் செய்து பணி நிமித்தம் காரணமாக வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது ஊர் மக்கள் கண்ணீரோடும் பாசத்தோடும் விடைபெரியா காட்சியை தான் உங்கள் முன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவரை வாழ்த்துவோம். இதேபோல் பணி செய்யக்கூடிய அனைத்து உலமாக்களையும் நாம் மனதார பாராட்டுவோம். துவாக்காக இந்த பதிவு, அவருக்காக துவா செய்வோம். இவர்கள் தங்களுடைய பணியை கூமாப்பட்டியில் நிறைவு செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதெல்லாம் ஒரு பிரியம் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ்.
மக்கள் உங்களுக்கு ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
அவருக்கும் விட்டு போக பிரியம் இல்லை, இருந்தாலும்.
வண்டி ராசா வண்டியா?
ஆ.
யார் ராசா வண்டியா?
ஆ, ராசா வண்டி.